வணக்கம். வாழ்க்கையில் வரக்கூடிய எவ்வளவு பெரிய துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகளையும் துவம்சம் செய்யக்கூடிய சக்தி துர்க்கை அம்மனுக்கு உண்டு. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே துர்க்கை அம்மன், துர்க்கை அம்மன் அப்படின்னாலே நினைவுக்கு வர்றது செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில் துர்க்கை அம்மனை எப்படி வழிபாடு செய்தால் அஷ் அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் அம்பாளின் அனுகிரகத்தையும் ஒட்டுமொத்தமாக பெற முடியும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மன் வழிபாடு அப்படின்னாலே அது ராகு கால நேரம்தான் சிறப்பு. முடிந்தால் செவ்வாய்க்கிழமையில் மூன்றிலிருந்து நான்கு முப்பது ராகு கால நேரத்தில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். முடியாதவர்கள் மாலை ஆறு மணிக்கு மேல் துர்க்கை அம்மன் சன்னிதானம் இருக்கும் கோவிலுக்கு சென்றும் இந்த வழிபாட்டை செய்யலாம். வீட்டில் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டாம். துர்க்கை அம்மன் கோவிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை செய்வது நல்ல பலனை கொடுக்கும். துர்க்கை அம்மன் கோவிலுக்கு செல்லும் போது மணக்க மணக்க வாசம் நிறைந்த பூக்களை அம்பாளுக்காக எடுத்து செல்லணும். துர்க்கை அம்மன் கோவிலில் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் விளக்கு ஏற்ற வேண்டும். இரண்டு மண் அகல் விளக்குகள் ஏற்றலாம். அல்லது எலுமிச்சையும் பழக்கம் எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றுவதில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா எலுமிச்சம்பழம் விளக்கும் தாராளமாக ஏற்றலாம், தவறு கிடையாது. விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு அதன் பிறகு இந்த பிரசாதத்தை அம்பிகைக்கு வைக்கணும். அதாவது ஒரு சிறிய கிண்ணத்தில் இரண்டு ஸ்பூன் எலுமிச்சம் பழச்சாறு, அதோடு தேன் சிறிதளவு ஊற்றி கலந்து அப்படியே அம்பாளுக்கு நிவேதனம் செய்ய சொல்லி குருக்களிடம் கொடுத்துடணும். அவர் அந்த பிரசாதத்தை துர்க்கை அம்மன் பாதங்களில் வச்சு அர்ச்சனை செய்து திரும்பவும் உங்களுக்கு கொடுத்துடுவார். இந்த வழிபாட்டை செய்யும் போது மனதை ஒருநிலைப்படுத்தி துர்க்கை அம்மன் முன்னால் நேராக முட்டி போட்டு மண்டியிட்டு வரங்களை கேட்க வேண்டும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். பூஜையும் வேண்டுதலும் நிறைவடைந்த பிறகு அந்த நிவேதனத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து தண்ணீரில் கலந்து எலுமிச்சம் பழச்சாறாக நம்ம குடிச்சுக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம், தவறு கிடையாது. இந்த ஒரு சின்ன எளிமையான வழிபாட்டை வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலம் செய்து வந்தால் நம்ம குடும்பத்தில் இருக்கிற பெரிய பெரிய கஷ்டங்கள் எல்லாம் குறைய தொடங்கும். கடன் சுமை இருக்காது. குடும்பத்தில் மங்களகரமான காரியங்களுக்கு தடை இருக்காது. பெண்கள் தீர்க்க சுமங்கலி வரத்தை பெறுவாங்க. செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் உங்களால் கோவிலுக்கு செய்ய செல்ல முடியாதுங்கிறவங்க மட்டும் ஆறு மணிக்கு மேல் துர்க்கை அம்மன் கோவிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.